பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பிரீத்தி வந்து சக்திக்கு கால் பண்ணி கிளைண்ட் உனக்காக வெயிட் பண்ணுறாங்க, வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ இதை வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை ட்ராப் பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பிரீத்தி வந்து சக்தியோட மைண்ட் எப்படி இருக்குன்னு தெரியலையே, ஒருவேளை பொன்னி வந்து எல்லா உண்மையும் சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கிளைண்ட் இல்லை அவங்க போயிட்டாங்க ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி, சரி நான் வந்துட்டு தான் இருக்கேன், ஏதோ வந்துட்டேன் ஆஃபீஸ் பக்கத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபோனை வச்சதுமே பிரீத்தி நல்லா தானே பேசிகிட்டு இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் சொல்லியிருக்க மாட்டா அப்படின்ட்டு இருக்காங்க. ஆஃபீஸ்க்கு வந்ததுமே சக்தி வந்து ஃபோனில் டென்ஷனாகவே பேசிட்டு வர்றாங்க. அது எல்லாமே பிரீத்தி வந்து நம்மளை தான் பேசுகிறானோ அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப டென்ஷனாகவே இருக்காங்க. இந்த பொண்ணு எல்லா உண்மையும் சொல்லிட்டா அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் பொன்னி வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ சுந்தரம் வந்து இன்னொரு பொண்ணோட இருக்கிறத பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு வீட்டுக்கு வராங்க. எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. அப்போ ச பொன்னி வந்து சக்தி சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாரு, அதனால அவருக்கு நான் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே பெர்மிஷன் கொடுத்துட்றாங்க. உடனே கார்த்தி வந்து சண்முகத்துக்கிட்ட சொல்கிறாங்க, என்னைக்காவது உஷானி உனக்கு இப்படி பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த குடுப்பனை தான் எனக்கு இல்லையடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கலாய்ச்சி பேசிகிட்டு இருக்காங்க. சுந்தரம் வீட்டுக்கு வராங்க. அப்போ பவானிட்ட ஒரு டீ கேட்குறாங்க. உடனே பவானி கிச்சனுக்கு போகிறாங்க. நான் டீ போடுறேன்னு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி டீ போட்டு சுந்தரம் ரூமுக்கு போய் கொடுக்குறாங்க. அப்போ உங்களை வேறு பொண்ணோட பார்த்தனே என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், அது நான் இல்லை, நான் ஆஃபீஸ்க்குலாம் போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மழுப்பிடுறாரு. பொன்னி வந்து போயிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.